ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, மிக உயரிய ஆன்மாவினை போற்றினால் அதன் தன்மைகள் உணரப்படும். அனுதினமும் சில மணித்துளிகளேனும் அமைதியாய் வீற்றிருந்து ஆன்மா எனும் ஒளி ரூபமானது எவ்விதம் இயங்குகின்றது என்பதனை உணர முற்படுங்கள். தேகத்தில் உயிர் நிலைக்கும் வரை ஆன்மாவினை தேடிச் சென்று உணர்வது ஒன்றே வாழ்வின் குறிக்கோளாக அமைய வேண்டும். ஏனெனில் விடுதலைக்கு பின்னர் இயங்கப் போவது ஆன்மா ஒன்றே எனில் அதன் தன்மைகளை உணர்ந்து தேவைகளை அறிந்து இயங்க வேண்டியது உயிர் உள்ள ஒரு மனிதனின் கடமையாகும். மனம் எனும் கருவியினை மாயையிடமிருந்து பிரித்து செயலாற்ற வேண்டும் எனில் ஆன்மாவினை தேடிய பயணத்தை அறிந்து புரிந்து உணர்ந்து ஏற்க வேண்டும். எந்த ஒரு புறப்பணியினை ஏற்றாலும் உணர்வுகளின் மூலம் மனம் என்பது ஆன்மாவினை தேடிச் செல்வதாகவே அமைய வேண்டும். ஒரு பிறவியில் சாத்தியமற்ற செயல் என்பதனை உணர்ந்தே மனிதர்கள் பல பிறவிகளை ஏற்கின்றனர். இருப்பினும் மாயை என்பது கீழ் நோக்கி ஈர்த்த வண்ணமே இருக்கும். ஏனெனில் மனம் ஆன்மாவினை சென்று அடைந்து விட்டால் மாயை மரணித்துவிடும். அதன் பொருட்டே மாயை எனும் நிலை மனதினை தன் வசமே ஈர்த்து நிற்கும். உணர்ந்திட்ட மானுடர்கள் சிவனை துதிப்பதன் மூலம் மனதினை ஆன்ம ஒளியினை நோக்கியே ஈர்த்து சென்றிடுவர். ஒரு மனிதன் ஏழு மானுட பிறவிகளை மேற்கொண்டு தொடர் செயலாய் மனதினை ஆன்ம ஒளியாகிய சிவத்தினை நோக்கி ஈர்த்து சென்றால் மாத்திரமே இறைவனை அடைதல் எனும் முக்தி நிலை சித்திக்கும். முக்தி என்பது மனம் ஆன்மாவினில் நிலை கொள்ளுவது ஒன்றே என்பதனை உணருங்கள். ஆன்மாவே சிவ ஒளியாகவும் ஜோதி பிழம்பாகவும் கருதப்படுகின்றது. மனிதர்கள் ஏழு பிறவிகளிலும் தொடர் செயலாய் ஆன்மாவினை அடைவதற்கு போராடினாலும் மாயை என்பது மேலும் பல பிறவிகளை ஏற்கும் வண்ணம் தன் வசம் மனிதனை ஈர்த்துவிடும். அதன் பொருட்டே விடுதலை அடைந்து ஒளிப்பாலத்தினில் நிலைக்கின்ற ஆன்மத் துகள்களை சிவனாரின் நாமம் இட்டு அழைத்து போற்ற வேண்டும் என்றே உணர்ந்த ஆன்மாக்கள் வகுத்திட்டனர். ஸ்ரீ சங்கரன் எனும் ஆன்மத்துகள் ஒன்றே அழைத்ததும் முன்னின்று ஓடிவரும் சக்தி பெற்றதாகும். விடுதலை அடைந்த ஆன்மாக்கள் பலரும் மானுட ரூபம் ஏற்று வசித்திட்ட காலநிலையில் தங்களுடைய ஒவ்வொரு ஆன்ம துகளினையும் ஆராய்ந்தனர். அவையாவும் தனி செயல் ஆற்றுவதனையும் உணர்ந்தனர். பல கோடி துகள்கள் அடங்கிய ஆன்மாவானது ஒளி ரூபமாய் இயங்கினாலும் ஒவ்வொரு துகளுக்கும் ஒவ்வொரு வித எரிபொருள் உண்டு என்பதனை உணர்ந்து அதனை பாமர மானுடர்களும் உணர்ந்துவிட வேண்டும் என்றே நாமங்கள் இட்டு வகுத்தனர். ஆன்மாவே சிவன் எனும் முழுமையான நாமம் ஏற்றது. அதன் ஒவ்வொரு துகளும் ஒவ்வொரு சிவநாமத்தினை ஏற்றது. விடுதலை அடைந்து பரமாத்மாவினை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டுள்ள ஒளிப்பாலத்தில் நிலைக்கின்ற ஒவ்வொரு துகள்கள் யாவுமே சிவத்துளிகளாகும். ஒவ்வொரு விடுதலை அடைந்த ஆன்மத்துகளான பாதரசத் துகளிலும் மாறுபட்ட எரிபொருள் உண்டு. ஒவ்வொரு துகளுக்கும் ஐம்புலன்களும் உண்டு, ஐந்து வகை மூலக்கூறுகளும் உண்டு. எனில் இறைவா என்றே அழைத்தவுடன் மனம் என்பது ஒளிப்பாலத்தில் பயணிக்கத் துவங்கும். இறை வழிபாடு என்பது மனதினை சிரசினை கடந்து ஒளிப்பாலத்தினில் ஈர்த்து செல்லும் ஆற்றல் பெற்றது. மனம் ஆன்மாவின் ஒளிப்பாலத்தில் பயணிக்கத் துவங்கியவுடன் முதலில் வெளிப்பட்டு வரவேற்கும் ஆன்மத்துகளே சங்கரன் எனும் நாமத்தினை ஏற்றது. அனைத்து மானுட ஆன்மாக்களும் ஒரு ஆன்மத்துகள் முன்னின்று உதவுகின்ற எரிபொருளினை கொண்டிருக்கும் என்பதனை உணர வேண்டும். அதுவே சங்கரன் எனும் நாமத்தினையும் ஏற்றது.
மாயை அழிய வேண்டும் எனில் அதற்கான திறன் பெற்ற ஆன்மத்துகளை அழைக்க வேண்டும். கருணை பெருகிட வேண்டும் எனில் அதற்கான ஒரு துகளின் உதவியை நாட வேண்டும். எனில் அனைத்து நிலைகளுக்கும் தனித்து நிற்கும் ஒவ்வொரு துகளும் உதவிடும். அவையே சிவத்துளிகளாகும். உணர்ந்த முன்னோர்கள் அத்துகள்களுக்கு நாமம் இட்டு அழைத்தனர். பிறவி கடக்க வேண்டும் என்கின்ற உத்வேகம் தோன்றினால் மாத்திரமே ஞானம் பிறக்கும். ஞானத்தினை போதிக்கும் ஆற்றல் கொண்ட சிவத்துளியினை அழைத்து பூஜிக்க வேண்டும். இருபத்தி ஓராம் தின சிவலிங்க வழிபாட்டின் மூலம் பிறவி கடக்கும் ஞானத்தினை போதிக்கும் சிவத்துளியான ஸ்ரீ ஞானேஸ்வரரை போற்றி துதித்திட ஞானம் எனும் இறைவனின் பேரறிவு சித்திக்கும். உணர்வுகளை குவித்து மனதினை சிவனாரின் மீது செலுத்தி பூஜித்திடும் மானுடருக்கு உடன் ஞானத்தினை போதிக்கும் திறன் பெற்ற ஞான ஈஸ்வரன் முன் தோன்றிடுவார். ஞானேஸ்வரரை ஆராதிப்பவர்கள் யாவரும் பல்வேறு ஞான ரூபங்களை தரிசிப்பர். பிறவியினை எவ்விதம் கடப்பது, ஏன் கடக்க வேண்டும், கடந்த பின் நிகழ்வது யாது போன்ற பல வினாக்களுக்கு உங்களது உருகிய ஆன்ம துளியான ஸ்ரீ ஞானேஸ்வரரே பதில் அளிப்பார். ஞான ஈஸ்வர சிவத்துளியினை ஆழமாய் அன்பாய் துதித்து பலன் பெற்றிடல் வேண்டும். அன்பான ஆசிகள்.